உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த அவிநாசி பகுதியில் ஒரு மிகப்பெரிய அவமானம் நடந்திருக்கிறது. ஆம், வரதட்சணை கொடுமை. வரதட்சணை வாங்குவதும் குற்றம், கொடுப்பதும் குற்றம், கேட்டு வாங்குவதும் குற்றம், கேட்டு கொடுப்பதும் குற்றமாகவே நான் என்னுடைய அனுமானத்திலிருந்து இந்த இனத்தின் மீதான காதலோடு யதார்த்தத்தோடு சொல்றோம். ஆமா, ஒரு பெண்ணை பெற்றவர்கள் அவர்களாகவே பிரியப்பட்டு ஒரு எதை கொடுக்குறாங்களோ அது அந்த பெண்ணுக்கான ஒரு அசட்டாகவே ஒரு ஆண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளை பெற்ற குடும்பமும் பார்க்க வேண்டும். அதுதான் ஒரு யதார்த்தம். அதை விடுத்து இன்னும் கொஞ்சம் உங்க வீட்டுல வாங்கிட்டு வா, ஏன் இவ்வளவு கொடுக்கல, ஏன் இவ்வளவுதான் கொடுப்பாங்களா அப்படின்னு அவமானப்படுத்துவது என்பது அந்த பெண்ணை உளவியல் ரீதியாக மன சங்கடத்துக்கு ஆளாக்கும். ஒரு பெண் பிள்ளைகளோடு பிறந்தவர்களுக்கும் பெண் பிள்ளையை பெற்றவர்களுக்கும் இந்த வழி என்பது மனதில் ஆறாத ரணமாகவே இருக்கும். ஒரு குடும்பத்தில் ரெண்டுமே ஆண் பிள்ளையா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இந்த ரணம் புரிவது கொஞ்சம் தாமதமாகும். அவங்களுக்கும் புரியும், ஆனா அது புரியறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். பெண்ணை கொடுத்தா என்ன வச்சிருக்கிறாங்களே அப்படிங்கிற எண்ணம் தான் வருமே தவிர, ஏன் நாம உழைச்சு முன்னேற முடியாதா, நம்ம உழைச்சா நம்மளால் சம்பாதிச்சு நம்மளால வாழ முடியாதாங்கிற எண்ணம் சற்று மங்கி கிடக்கிறதோங்கிற ஒரு எண்ணம் தான். அடுத்தபடியா ஒரு அசிங்கமான விஷயத்தை நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கு. பெண் பிள்ளையை பெற்றவர்களும் தன்னை விட வசதி இருப்பவங்களுக்கு தான் நான் பிள்ளையை கொடுப்பேன், என்னை விட வசதி கம்மியா இருக்கவங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல போறாங்க. உங்களை விட வசதியா இருக்கவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களை எப்படி மதிப்பாங்கிற அந்த ஒரு அடிப்படை மாண்பு அந்த இடத்துல மறுக்கப்படுகிறது. எல்லாத்தையும் நம்ம அப்படி சொல்லிட முடியாது. வசதியா இருக்கவங்க எல்லாம் ரொம்ப ஆடம்பரம், ரொம்ப வந்து இது பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஆனா ஒரு சிலர் இப்படியும் இருக்கிறார்கள். பெண்ணை பெற்றவர்கள் சற்று சிந்திக்க வேண்டும். நல்ல பையனான்னு பாருங்க, நல்ல குடும்பமான்னு பாருங்க, அடிப்படையில ஏதோ கொஞ்சோண்டு சொத்து இருக்கா போதும், ஒரு கஷ்டம் வந்தா அந்த பையன் காப்பாத்துவானா பிள்ளைய, போதும். இந்த பிள்ளைகளாம் இந்த இறந்த பெண்ணுக்கு அந்த இறந்த ஒரு கன்னி தெய்வமாகவே நாம் பார்க்கணும். அந்த பொண்ணுக்கெல்லாம் கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணி 70 லட்ச ரூபாய் கார் வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு இல்லாத பையனுக்கு கொடுத்தீங்கன்னா அவன் ஆயுஸ் பூரா உங்களையவே தெய்வமா நினைப்பானுங்க, தெய்வமா நினைப்பான். இல்லாத பையனா என்ன, பொருளாதாரத்தில் தான் இல்லாம இருக்கிறானே தவிர அவன் உடல் ரீதியாகவும் அவனுடைய குடும்ப சூழல் ரீதியாகவும் ஒரு உறுதியான மாணவனா இருப்பான், உழைக்கும் ரீதியாகவும் ஒரு உறுதியான இளைஞனா இருப்பான். அப்படிப்பட்டவனுக்கு கொடுங்க. ஏன் இப்படியான ஒரு ஆடம்பரத்தை எதிர்பார்த்து போய் இப்படியான ஒரு சறுக்கலில் விழுகிறீங்க? ஒரு பக்கம் பெண் கிடைக்காத தட்டுப்பாடு, ஒரு பக்கம் சரியான ஆண் நிகரான ஆணை என் பெண்ணுக்கு நான் பார்க்க முடியவில்லையேன்னு பெற்றோருக்கு கவலை, பெண் பிள்ளைகளுக்கு ஒரு வருத்தம் மனசங்கடம் இருக்கத்தான் செய்யும். நிறைய இருக்காங்க, 28 வயசுக்கு மேலையும் திருமணமாகாத பெண்களினுடைய சூழலும் இருக்கு. ஒரு பையன் சொல்றான், எங்க சொந்தத்திலேயே ஒரு பையனுக்கு பெண் பார்க்க போறோம். நான் யதார்த்தத்தோட கேட்கிறேன், ஏங்க பையன் பொண்ணுக்கு 29 வயசு ஆகி போச்சு, இனிமே என்னங்க முன்ன பின்ன பார்த்துடலாம், ஏங்க அது சகஜம் தானங்க அப்படிங்கிறான். 29 வயசுல ஒரு வயசாங்க அப்படிங்கிறான். எவ்வளவு பெரிய அவமானம் இது. இந்த பெண் கிடைப்பது இல்லை வந்து இந்த பெண்ணுக்கு திருமணமாகாம ஆணுக்கு திருமணமாகாம இருப்பது நம் சமூகத்தில் மட்டும்தான் இருக்கானா? நிச்சயமா இல்லை. இந்த Kongu பகுதியில் இல்லை, இந்த தமிழ் நிலப்பரப்புல எல்லா சமூகத்திலையும் இதே பிரச்சனை. சரி, இங்கதான் இருக்குதான்னு கர்நாடகால கொஞ்சோண்டு இப்படின்னு திரும்பி பார்த்தோம்னா அதை விட பெரிய கேலி கூத்தா இருக்காங்க. பெண் தட்டுப்பாடு, பெண் பிள்ளைகளின் தட்டுப்பாடு, அந்த விகிதாச்சார குறைபாடு, முன்பொரு காலத்தில் நடந்த அந்த விகிதாச்சார குறைபாடு தான் இதுக்கான காரணம். அதை வந்து நம்ம மறுத்தரவே முடியாது. இப்படியான ஒரு அசிங்கமான நிகழ்வு எதிர்பார்ப்பு என்ற ஒரு அவமானத்தால் மட்டுமே நிகழ்ந்திருக்குது. என்னங்க காசு பணம்? யதார்த்தத்தோட சிந்திச்சு பாருங்க, என்ன காசு பணம்? நான் இன்னைக்கு என்கிட்ட இருக்கோம், நாளைக்கு ஒரு நாய் நறுக்கிட்டு கூட அந்த காசு பணம் இருக்கும். இந்த ஒரு பாரம்பரியமா இருப்பவர்கள் கூட இவ்வளவு பெரிய எதிர்பார்ப்புகளை எல்லாம் குறைச்சிக்கிறாங்க. திடீர்னு வருது பாருங்க, எங்கேயோ குருடனுக்கு கூரையை பிச்சுட்டு கொட்டிச்சான் அப்படிங்கிற மாதிரி திடீர்னு வந்தவங்களோட தொல்லை தான் இன்னைக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. ஏன் வந்தாதான் உழைக்கிறது இல்லை, சும்மாவே உட்காந்துருக்கிறது வீட்டுல, அதெல்லாம் ஒரு அவமானத்தின் அடையாளமா என் சமூகத்திலிருந்து நான் பார்க்கிறேன். சும்மா உட்காந்துருக்கணும் கூட கைகால் வலிக்குங்க. உழைத்தே வாழ்ந்த சமூகம் இந்த Kongu vellalar gounder சமூகம். உழைப்பே உயிர் மூச்சு. நான் இறுதி மூச்சு இருக்கும் வரை வயதான பாட்டிகள் கூட என்னால சும்மா உட்காந்துருக்க முடியாதாயான்னு ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். அதுதான் நம்மளுடைய முன்னேற்றத்துக்கான தாரக மந்திரம். அதை விடுத்து அந்த ஒரு லேசினஸ், சோம்பேறித்தனத்தை ஏனோ உள்வாங்கி கொண்டு எனக்கு அங்க வலிக்குது, இங்க வலிக்குது, எனக்கு என்னால் முடியாது, ஐயோ வேலை செஞ்சுட்டு திரியிறாங்க இவங்கெல்லாம் வெறி பிடிச்ச மாதிரி, உங்களுக்கெல்லாம் வேற வேலை இல்லையா, இவ்வளவு வசதி இருக்குது, எதுக்கு இப்படி போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், இப்படியான சொல்லாடல்கள் இன்று புழக்கத்தில் யதார்த்தமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அது அவமானத்தின் உச்சமாகவே நான் பார்க்கிறேன். உழைக்கணும். உழைக்கிறவங்களை பார்த்தா அந்த உழைப்புக்கான வெகுமதியை நம்ம கொடுக்கணும். எதுக்காக உழைக்கிறோம்? நம்மளுடைய அடுத்த சந்ததிக்காக எதையாவது சேர்த்து வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு உழைக்கிறோம். அப்படியான எண்ணம் ஒரு உன்னதமானதே என்பதை மட்டும் நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது, ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. உழைப்பு நம் இனத்தின் தாரக மந்திரம். அதை மட்டும் என்னைக்கும் யதார்த்தத்தோடு சிந்திப்போம். அதை போலவே உழைக்க துடிக்கிற இளைஞர்களுக்கு உங்கள் பெண்ணை கட்டி கொடுங்கள். பெண் பிள்ளையை பெற்ற பெற்றோர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். என்ன நம்மளை விட இன்னும் வசதியா இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். கடைசியா பார்த்தா அவன் ஒரு ஃப்ராடு பயலா இருப்பான். ஃப்ராடு பையனா என்ன, வசதி காசு பணம் இருந்தா அவன் நல்லவனா? நல்ல எண்ணம் இல்லாதவன் எப்படி நல்லவனாவான்? அப்படியான நல்ல எண்ணம் இல்லாம பிற சொத்துக்கு ஆசைப்படக்கூடிய ஒரு பெண்ணை கொடுத்தா என்ன குடு குடு அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அயோக்கியர்கள். எத்தனையோ இந்த காணொலியை பார்க்கும் எத்தனையோ பெண் பிள்ளையை பெற்றவர்கள் இல்ல பெண் பிள்ளையோடு பிறந்தவர்கள் கூட இந்த வலியை உணர்ந்து கொண்டே இருப்பார்கள். முன்பொரு காலம் இருக்கும், இன்னைக்கும் இருக்குது. என் கூட பிறந்தவளுக்கு, என்னுடைய வீட்டில் பிறந்த பெண்ணுக்கு நான் சீர் கொடுப்பது எனக்கு கௌரவம், எனக்கு அது எனக்கு ஒரு மரியாதை என்று கருதி நானா கொடுப்பேன், என்னால் முடிந்தவரை கொடுப்பேன். இன்னொரு கேரக்டர் இருப்பான், நான் எது கொடுக்கணும், நான் கொடுக்கவே மாட்டேன், அதுவும் அசிங்கம். உன்னோடு பிறந்த பெண் அல்லவா, உன்னோடு பிறந்த பெண் தானே, அந்த பெண்ணுக்கு நாம் செய்ய வேண்டிய சாங்கியத்தையும் சம்பிரதாயத்தையும் அந்த சீரையும் நீ செய்தால்தான் அது உனக்கும் மரியாதை, அந்த பெண்ணுக்கும் மரியாதை. அந்த மரியாதையில் இருந்துதான் உன் குடும்பத்தின் உன்னுடைய வம்சத்தின் மீதான அந்த ஒரு எதிர்பார்ப்பு, அந்த ஒரு மதிப்பு மற்றவர்கள் மத்தியில் அதிகரிக்கும் என்பதை மட்டும் மறந்து விடாது. ஸோ இப்படியான நிகழ்வுகளை எல்லாம், இப்படியான விடயங்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உழைத்தே வாழ்ந்ததால் தான் நம் சமூகத்தின் முதியவர்கள் பெரும்பாலும் மருத்துவமனைகளை நாடி செல்வதே தவிர்க்கப்பட்டது. இன்னைக்கும் 70 வயசு தாத்தாவுக்கு இருக்கிற அந்த ஒரு கம்பீரமும் அந்த ஒரு உடல் கட்டமைப்பும் நமக்கு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா தலை வெக்கி தலைகுனி வேண்டிய நிலையில் தான் இளைஞர்களாக நாம் இருக்கோம். அப்படிப்பட்ட சூழல்ல உழைத்து ஒரு உண்மையான நேர்மையா இருக்கக்கூடிய இளைஞர்களை வசதியை மட்டுமே காரணம் காட்டி, பணத்தை கேவலம் அந்த காகிதத்தை மட்டுமே காரணம் காட்டி எத்தனையோ பெண்ணை பெற்றவர்கள் நிராகரிக்கிறீங்க. படுகுழிகளுக்குள் சென்று நீங்களா தேடி போய் பணம் என்ற மோகத்தால் உங்கள் பெண்களை தள்ளி விடுகிறீர்கள், பெண் பிள்ளைகளை, பெண் தெய்வங்களை தள்ளி விடுறீங்க. அது எவ்வளவு பெரிய அவமானம். நானும் ஒரு பெண் பிள்ளையோடு பிறந்தவன் தான். அந்த திருமண வயதில் இருக்கும் பெண்ணை பெற்ற பெற்றோர்களுக்கும் உடன் பிறந்தவனுக்கும் இருக்கக்கூடிய வழி என்பது மற்றவர்கிட்ட பகிர முடியாத ஒரு வழி. பார்க்கறதுக்கு நமக்கு என்னமோ ஏளனமா தெரியல, இத்தனை வயசாகி இவன் கல்யாணம் பண்ணாம வச்சிருக்கிறான். அந்த வழி அவங்க மனசுக்கு மட்டும்தான் தெரியும். சற்று உங்கள் மனதிலிருந்து இறங்கி வாங்க. ஜாதகத்தையும் ஜோசியத்தையும் தூக்கி எறியுங்கள். உங்கள் குலதெய்வத்தின் காலடியில் சென்று விழுந்து உன்னை நம்பி நான் திருமணம் செய்யறேங்கிற நம்பிக்கையோடு வந்து திருமணம் செய்யுங்க. நிச்சயமா அது சக்சஸ் தான், நிச்சயமா சக்சஸ் ஆகும். ஆணித்தனமா அடிச்சு சொல்றோம். ஏன்னா ஒரு சிலருக்கு நம்பிக்கை இருக்கலாம், ஒரு சிலருக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கலாம் ஜாதகத்தின் மீது, அது அடுத்த கட்டம். ஆனா நமக்கே வெள்ளம் ஆத்துக்கு மேல தலைக்கு மேல போகும்போது நான் தலப்பாவை பிடிப்பேன் அப்படின்னா அது மிகப்பெரிய அவமானம். அப்படியான தலப்பாகையாகவே நாம் ஜாதகத்தை கையில் எடுப்போம். அதில் இருக்கட்டும், அது ஒரு முக்கியமானதுதான். ஆனா அதை கடந்தும் நல்ல குடும்பமா நல்ல பையனா தாராளமாக பார்த்து திருமணம் செய்து வையுங்கள். அதுதான் நமக்கான ஒரு அடிப்படையாக இருக்கும். ஜாதகம், பணம், காசு இது எதுவுமே நம்ம கூட நிற்காதுங்க. நல்ல குடும்பமா நல்ல பையனா இருந்து நம்பி கட்டி வச்சா அவன் எந்த சூழல்லையும் அந்த பிள்ளையை கைவிட மாட்டான். இதுதான் யதார்த்தம். அதை மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் நினைவூட்ட வேண்டிய, எல்லாருக்கும் இது தெரியும், ஆனா அதை நினைவூட்ட வேண்டிய கட்டாயத்தில் இந்த வாய்ஸ் ஆஃப் kongunadu சேனலும் குழுமமும் இருக்கிறோம். அதனால்தான் இந்த காணொலியை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்து பதிவேற்ற கடமையாக கருதுகிறோம். தொடர்ந்து குரலற்றவர்களின் குரலாக மக்களின் மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை மற்றவர்களுக்கு பிம்பமாக பிரதிபலிக்கும் கண்ணாடியை போல இந்த வாய்ஸ் ஆஃப் kongunadu சேனல் இயங்கிக் கொண்டே இருக்கும். எங்கள் காணொலிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.